இந்த நம்ம ஆனந்த் ஹோட்டல்லேருந்து மிராஜ்காவ் அப்படிங்கிற ஊரில் நம்ம என்னமோ லெஃப்டில் தான் வந்துட்டு இருந்தோம்.
பாவம்டா டேய்.
திடீர்னு ஆப்போசிட்டில் வண்டிங்கெல்லாம் ரிட்டர்ன் திரும்பி வந்துட்டு இருந்தாங்க. என்னான்ட்டு தெரியல. நாமளும் திருப்பிக்கிட்டு ஆப்போசிட்டில் தான் போயிட்டுருக்கோம். நாமளும் ஆப்போசிட்டில் போகிறோம். ஆப்போசிட்லேயும் எந்த வண்டியும் இல்லை. ஓரளவுக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்ரு தாண்டி வந்துட்டு போவோம். இந்த இடத்துல பாருங்கள், வண்டிங்களாம் நிறைய நிற்கிது.
இங்கே தான் மாப்பிள்ள ஏதோ ஒன்று ஆயிருக்குது.
என்னன்னு தெரியல. நிறைய வண்டிங்க நிற்கிது. ரைட் சைட்லேயும் நிற்கிது, லெஃப்ட்லேயும் நிற்கிது. ஆப்போசிட்லேயே வண்டி வரல.
எல்லாம் ரைட்ல ஏறாங்க பாரு.
அந்த பக்கமும் பிளாக்கு, இந்த பக்கமும் பிளாக், நாலா பக்கம் பிளாக் ஆகிடுச்சு மாப்பிள்ள. இப்போ அங்கே ஆரம்பத்துலேயே தான் ஆயிருக்குது மாப்பிள்ள, அந்த பள்ளத்துல.
ஏய் இப்போதான் ஆயிருக்க மாட்டேங்குது, கொஞ்ச நேரம் தான் ஆக மாட்டேங்குது.
அதுதான் அதுதான் என்ன ஆச்சுன்னு தெரியல. கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும்.
ரைட்லேயே நிப்பாட்டிக்க. அங்கே தான் எல்லாம் ஏதோ கூட்டமாக இருக்குது, என்ன பிரச்சனைன்னு சொல்லி தெரியல. அதான் போயிட்டு இருக்கேன், போய் பார்க்கலாம். இந்த ட்ராக்ல பார்த்தீங்கன்னா கிரண் நிற்கிது. இது ஆக்சிடென்ட்டு தான் நினைக்கிறேன். ஏகப்பட்ட கூட்டமாக இருக்கிறாங்க. ரொம்ப தூரத்துக்கு பிளாக் ஆகிடுச்சுங்க. டிராக்டரும் பிக்கப்பும் சரியான ஆக்சிடென்ட்டுன்னு நினைக்கிறேங்க. பாருங்க, ஐயோயோ. வண்டி பார்த்தீங்கன்னா ரெக்கவர் பண்ணிட்டாங்க. இந்த தூண் இருக்குது இல்லையா, இதில் கொண்டு வந்து அடிச்சிருக்கு அந்த வண்டி. பிக்கப் வண்டி தான் ஆக்சிடென்ட் ஆகிருக்கு. இப்போ ரோடு கிளியர் ஆயிருங்க. இப்போ வண்டியை பார்த்தீங்கன்னா இழுத்துட்டாங்க.
சரி, நம்ம கரீம்லால போட்டி ஒரு ஒரு கிலோ வாங்கினோம். அதுதான் செய்ய போகிறோம். குட்டால் குழம்பு ரெடி. அப்படியே சாப்பிட்டு ஜம்முன்னு பண்ணியே இருக்க வேண்டியதுதான். நம்ம பீஜாப்பூர் வந்துட்டோம். எது பார்த்தீங்களா, பீஜாப்பூர் சிட்டி. டைம் இப்போது ஏழரை மணி. நேராக போயிட்டு பங்கில் டீசல் அடிக்கணும். டீசல் அடிச்சுட்டு கிளம்புவோம். இப்போ முன்னாடி ஒரு வண்டி போகுது பார்த்தீங்களா, அது வந்து டைல்ஸ் ரோடு போகுது. இப்போ மழை காலம் இல்லைன்னு சொல்லி தைரியமாக தார் போடாமல் வராங்க.
நான் போகிறேன். நான் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வண்டியில் ஏற்றிட்டு வந்து பெரிய பெரிய டயர்ஸு, அந்த பெரிய டயர்ஸ் இருக்கும் போது உடையிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. நான் ஏற்றிட்டு நிறைய உடஞ்சிருக்குது. எப்படி ஓட்டினாலுமே உடஞ்சிருது. இது இப்போ படுக்க போகணுங்கிறது எனக்கு தெரிஞ்சு பெட்டருன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய டைல்ஸ் தான் இருக்குது, படுக்க போட்டிருக்காங்க ஃப்ளாட்டாக. ஒரு சில கம்பெனிகளில் படுக்க வச்சு ஏற்ற மாட்டாங்க, நிற்க வச்சு தான் ஏற்றுவாங்க. எனக்கு நிற்க வச்சு ஏற்றுறது நிறைய உடஞ்சிருச்சு. படுக்க வைக்கிறது பெஸ்ட்டாக இல்லை நிற்க வச்சு ஏற்றிட்டு வர்றது பெஸ்ட்டாக அப்படிங்கிறது நீங்கள் சொல்லுங்கள், நான் அதை தெரிஞ்சுக்கிறேன். அது நம்ம டீசல் அடிச்சுட்டு அத்திப்பள்ளி வந்தாச்சு. அப்படியே அடிக்கிற வெயிலுக்கு செல்லே ஹேங் ஆகுதுங்க. அதனாலே நிறைய வீடியோ பிடிக்க முடியறதில்ல. நம்ம மொபைலில் தானே வீடியோ பிடிக்கிறது. செல்லே சுத்தமாக ஹேங் ஆகிடுது. அந்த அளவுக்கு வெயில் சூடாகிடுது மொபைலு. அதனாலே நிறைய வீடியோ பிடிக்க முடியல. டீசல் அடித்து முடிஞ்சு அத்திப்பள்ளி அப்படியே டோல்கேட் பக்கமாக போயிட்டுருக்கோம். இப்போ டைம் சரியாக ஒரு நாலு மணி ஆக போகுது. அத்திப்பள்ளி வந்து நம்ம பாஸ் பண்ண போகிறோம். வந்தோம், அப்படியே டீ சாப்பிட்டோம். டீ சாப்பிட்டு கிளம்பிட்டோம். தமிழ்நாட்டுக்கு என்ட்ரி வந்தாச்சு. மூணாந்தேதி விட்டு தமிழ்நாட்டிலேருந்து கிளம்பணும். இன்னைக்கு இன்றைக்கி தான் இடம் நம்ம வரோம்.
ரோடு வேலை செய்கிறவங்கன்னு நினைக்கிறேன் மாப்பிள்ள.
ரோடு வேலையா என்னான்னு தெரியலையா. இந்த மாதிரி ஆப்போசிட்டில் போகிறான்.
ஏய், எங்கேயா போற ஆப்போசிட்ல?
ஆடா வாய்களா, அதுவும்
ஒரு அநியாயம். ஆப்போசிட்ல அந்த பக்கம் ஓரம் போனா கூட ஏதோ ஒரு நியாயம்.
அதுவும் இந்த குட்டை ஒட்டி போகிறாங்க.
இந்த குட்டை ஒட்டியே வர்றதா?
ம் ஐயோ,
ஐயோ கடவுளே, இதா இன்னும் அங்கே தான் அப்படி இந்த லாரி பாரு என்ன ஆகுறதா ஏதோ
இந்த லாரிக்காரங்கெல்லாம் போகிற வேகத்துக்கு
சத்தியமா கொஞ்சம் கூட அறிவுன்றதே இல்லை. வேற இவன் குத்து ஒட்டி வரான், அவனுக்கு கீழே அவனுக்கு
ஏதோ நடந்துருச்சுன்னா என்னடா பண்ணுறது?
ஏ பதினாறு ரைட்ல பிடிச்சிட்டான் அவன்.
கேயா பதினாறுன்னா தொப்பூர்.
हमारा इंस्टाग्राम पूरा ना ऊपर देखते थे।
நாம் இப்போ சங்ககிரிலேருந்து டயரை மாற்றிக்கின்னு சங்ககிரிலேருந்து கிளம்பிட்டோம் மக்களே. நம்ம போகக்கூடியது ரொம்ப தூரம் இருக்குது இன்னும். போக போக பார்க்கலாம். நாம் அப்படியே படுத்துட்டோம். நம்ம திருச்செங்கோடெல்லாம் தாண்டி மாப்பிள்ளை வந்து ஓட்டிகிட்டு வந்தார். மணி மூன்றரை மணிக்கு எழுந்தோம். அப்படியே டீ சாப்பிட்டு அப்படியே திருச்சி பக்கமாக வந்து எழுப்பினோம். அப்படியே திருச்சிலேருந்து அது திருச்சிக்கு முன்னாடி இருக்கிற பாலம் ஏறிட்டு இருக்கோம். இப்போ டைம் சரியாக நாலு மணி. நம்ம போகிறது புதுக்கோட்டைக்கு. இன்னும் ஐம்பது கிலோமீட்டர் இருக்குது. எங்கத்துலேருந்து அறுபது கிலோமீட்டர் காமிக்குது நம்ம இறக்கக்கூடிய இடம். வாங்க அப்படியே போக போக பார்த்துட்டே போகலாம். பைபாஸ் ஏறியாச்சு. இங்கத்துலேருந்து நம்ம புதுக்கோட்டை ரோடு இறங்கி போகணும். திருச்சி விமான நிலையம் இந்த இடத்துல இருக்கிறோம். உள்ள ஒரு குட்டியூண்டு ஒரு ஃப்ளைட் நிற்கிது. மொபைலில் தெரியுமான்றது தெரியல, கேமராவில் பதிவாகுமான்றது தெரியல. ஆ ஒயிட் கலரில் சென்ட்ரா சிகப்பு பெயிண்ட் அடிச்ச மாதிரி ஒரு குட்டியாக ஒரு ஃப்ளைட் ஒன்று நிற்கிது.
லோடு இறக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டோம். டைம் அஞ்சரை மணி. சும்மா கிரில்லாம் இழுத்து விட்டு அப்படியே படுத்துட்ருக்கோம். ஏன்னா அப்படியே தற்செயலாக படுத்துட்டா கூட நம்மளுடைய ஃபோனு பணம் காசெல்லாம் மிஸ் ஆகக்கூடாது இல்லைங்களா? இடம் எப்படின்றது தெரியல, அது தெரியாது நமக்கு. எந்த இடத்துக்கு போனாலும் இதை நாங்கள் பண்ணிக்குவோம். அப்படியே கண்ணாடி ஓரம் தான் படுத்துட்ருக்கேன். சும்மா ஒரு ஒன் ஹவர் விடிஞ்சிருச்சுன்னா எழுந்திரிச்சு வண்டி எடுத்துகிட்டு போய் வேறு பக்கம் ஓடணும். ஏன்னா இந்த கம்பெனி கேட்டு முன்னாடி நிப்பாட்டியிருக்கோம். பகலாச்சுன்னா வண்டிங்க அதிகமாக வரும், விடிஞ்சதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகேங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுப்போம். ஓய்வு எடுத்துகிட்டு பகல் ஆனதுக்கப்புறம் வண்டி நம்ம ஏதாவது ஒரு பக்கம் சைடில் எடுத்துன்னு போய் நிப்பாட்டிக்கலாம்.